வணக்கம் நண்பர்களே, நான் வாஸ்து இன்ஜினியர் கிருஷ்ணராஜன். கோண திசை உள்ள இடங்களுக்கு எப்படி பிளான் கொடுக்கறது, அந்த இடத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்த வீடியோ முழுவதும் அதை பற்றி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ முழுக்க பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. வீடியோவோட முடிவில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கோண திசை உள்ள இடங்களை திசை முறி உள்ள இடம்னு சொல்லுவோம், இல்லை திசை மாறி உள்ள இடங்கள்னு கூட சொல்லுவோம். இந்த இடத்த எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அதுக்கு தான் காம்பஸ் வேணும்னு நம்ம பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கு. சரிங்க, இந்த பதிவு வந்து என்னோடய யூடியூப் சேனலில் இதுவே முதல் முறையான பதிவு. தமிழ்நாட்டில் முதல் முறையாக இந்த கோண திசை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றத முதல்ல அறிமுகப்படுத்தினது நாம தான். இதன் அடிப்படையில் இந்த இடத்து ஓனர் வந்து நம்மளுடைய அப்பாயின்மெண்ட் எடுத்து நம்மளை சைட்டுக்கு கூப்பிட்றாங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா 4 4 திசையில் இருக்கக்கூடிய 4 அளவில் இருக்கக்கூடிய ஒரு லேண்டு. இந்த லேண்டுக்கு மேற்கு பக்கம் ரோடு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இடத்துக்கு நம்ம ஊரில் யூஸ்வலாக என்ன பிளான் கொடுப்போம் அப்படின்னா, ரோடை பார்த்த மாதிரி ரோட்டுக்கு பேரலாக அப்படியே வந்து பில்டிங் போட்டுருவாங்க. அது எந்த திசையில் இருக்குதுன்னுலாம் பார்க்க மாட்டாங்க. ஒருவேளை திசை மாறி இருந்தாலும் கூட ரோட்டுக்கு இணையாக வந்து பில்டிங்கை கட்டுறது தான் இன்றைய வரைக்கும் வழக்கமாக வச்சுட்ருக்காங்க. பட் ஆனால் இந்த கேஸில் அப்படி இல்லை, 4 4 பக்கத்தில் இருக்கிறனால அவங்களுக்குள்ள ஒரு பெரிய கன்ஃபியூஸ். எதுக்கு பில்டிங் கட்டுறது, ட்ரூ நார்த்துக்கு கட்டுறதா அல்லது ரோட்டுக்காக வேண்டி கட்டுறதா? அப்படி கட்டும்போது நிறைய இடங்கள் வீணாகுது. இடத்தையும் வீண் பண்ண முடியாது, ஏன்னா ஒரு ஒரு சதுரடியும் பல ஆயிரங்கள் விலை கொடுத்து வாங்கியிருக்கோம். அதனால் நம்மளை அழைச்சி இது எங்களுக்கு கரெக்டான சொல்யூஷன் கொடுங்க அப்படின்றது தான் அவங்களுடைய கேள்வி. ஓகே, நம்ம இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வழக்கமாக எல்லா சைட்டுக்கும் போனோடனே திசையை பார்ப்போம். அதே மாதிரி இவங்க சைட்டுக்கு போய் நம்ம திசையை பார்க்குறோம். பார்க்கும்போது அது வெஸ்ட் சைடு ரோடு அப்படின்னு சொல்லி தான் நம்மகிட்ட காமிக்கிறாங்க. பட் அது வெஸ்ட் சைடு ரோடு இல்லை. ஓகே, இந்த மாதிரியான இடங்களில் மேற்கு பக்கம் ரோடு வருது அப்படின்னாவே 3 திசை அதுக்குள்ளே மிங்கிள் ஆகும். ஒன்று வந்து மேற்கு, இன்னொன்று வடமேற்கு, இன்னொன்று தென்மேற்கு. இந்த 3 திசைக்கு உட்பட்டு தான் அந்த மேற்கு பார்த்த சைட் இருக்கும். இதில் மேற்காகவும் அமையலாம், வடமேற்காகவும் அமையலாம், மேபி தென்மேற்காகவும் கூட அமையலாம். ஓகே, நாம் இங்கே பார்த்த என்ன சைட் அப்படின்னு கேட்குறீங்களா? ஓகேங்க, இங்கே நாம் பார்த்த திசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தென்மேற்கு. ஓகே, இப்படி தென்மேற்காக ஒரு இடம் அமைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் நாம் பிளான் கொடுக்கறதில்ல. ஒருவேளை ரொம்ப விசாலமான இடமா இருக்குது அப்படின்னா அதை வந்து வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ மாற்றி அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்தால் மட்டும்தான் நம்ம பிளான் கொடுப்போம். ஓகே, இந்த கேஸில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ரோட்டுக்கு இணையாக வந்து பில்டிங்கை கொடுத்துட்டு எப்போ உங்களை ஊரில் எல்லோரும் கட்டுற மாதிரியே பில்டிங் நம்ம கொடுத்தாச்சு. ஆனால் ரோடு சைடில் எந்த ஒரு என்ட்ரியுமே கொடுக்காம இவங்களுடைய வாசல் வந்து வடக்கு பக்கம் கொடுத்து செட்பேக்கில் வந்து நிறைய செட்பேக் இருக்கிறதுனால வடக்கு பக்கம் உங்களுக்கு மெயின் டோர்லாம் கொடுத்து அந்த பிளானை வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுத்தோம். அப்படி கரெக்ஷன் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்குள்ள 1008 கேள்விகள். இது ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதா, அப்படின்லாம் நிறைய கேள்விகள் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அறிவியல் ரீதியான விளக்கங்கள்லாம் கொடுத்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும், கவலையப்படாதீங்க, இந்த மாதிரி நம்ம நிறைய கேஸ் பண்ணியிருக்கோம், கான்ஃபிடெண்ட்டாக கட்டுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பிளானை ஃபைனல் பண்ணி கொடுத்தோம். ஆல்மோஸ்ட் ஒர்க்கு போயிட்டுருக்கு அவங்களுக்கு, இது வரைக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. அதனால் நண்பர்களே, இந்த மாதிரி நாலும் நாலு அளவு உள்ள இடங்களில் கண்டிப்பாக திசை மாதிரி உள்ள இடங்களில் கண்டிப்பாக அதில் இருக்கும். அதில் நாம் தான் வந்து திசையை தெரிஞ்சுக்கிட்டு ரோட்டுக்கு பேரலாக பில்டிங் கொடுத்து ஸோ அந்த பில்டிங்கை சேஃபாக கொடுக்குறது தான் ஒரு கன்சல்டன்ட்டோட கடமை. ஓகே, இந்த வீடியோ பார்த்த நீங்கள் உங்கள் இடம் எந்த திசையில் இருக்குது இதுக்கு முன்னாடி செக் பண்ணியிருக்கீங்களா? போய் செக் பண்ணுங்கள். சார் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவலையப்படாதீங்க, உங்கள் ஃபோன்லேயே வந்து காம்பஸ் இருக்குது, அதை யூஸ் பண்ணி செக் பண்ணுங்கள். உங்கள் இடம் எந்த திசையில் இருக்குதுன்றதை நோட் பண்ணுங்கள். இதுக்கப்புறமாவது நீங்கள் வாங்குகிற இடம், விற்கிற இடம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், வியாபாரம் பண்ணக்கூடிய இடங்கள்லாம் எந்த திசையில் இருக்குதுன்னு செக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த திசையை பார்க்க தெரியுது அப்படின்னா பார்க்க தெரியுது அப்படின்றதையும், பார்க்க தெரியல அப்படின்னா பார்க்க தெரியல அப்படின்றதையும் அப்படியே கமெண்டில் எழுதுங்க. பின்னாலையில் வாய்ப்பு இருந்தால் அந்த காம்பஸ் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை ஒரு வீடியோ பதிவாக பதிவிடுறேன். ஸோ எல்லோரும் தெரிஞ்சுக்கிடுங்க. நன்றி.
வணக்கம் நண்பர்களே. வாஸ்து சாஸ்திரத்தில் நான் அனுபவப்பட்ட விஷயங்களை ரத்தின சுருக்கமாக எல்லாருக்கும் எளிதில் புரியும்படி மாஸ்டர் ஆஃப் வாஸ்து என்கிற தலைப்பில் இப்போ புத்தகமாக வெளியிட்டிருக்கோம். இந்த புத்தகம் அமேசான் கிண்டல்லையும் வாஸ்து இன்ஜினியர் அப்ளிகேஷன்லேயும் அவைலபிளாக இருக்குது. அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவை இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கிங்க. நன்றி.